வணக்கம் நண்பர்களே. இப்போ பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை சென்ட் இடங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு இப்படி வருது. இந்த மாதிரி ஏரியா வருது. எல்லாமே வீடுகள் இருக்குது எல்லா பகுதிகள்லையும். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் சதுரடி கட்டுமானத்தில் இருக்குது. உள்கட்டமைப்பு வந்து ஒரு ஆயிரம் சதுரடியில் கட்டியிருக்காங்க. மூன்றரை சென்ட் இடம். நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. பேசிக்கலாம், விலை நெகோசபிள். ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரடை தாராளமாக ஏற்றி பார்க் பண்ணலாம். ஸ்விஃப்டே கூட நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் இருக்குது. அப்படியே வீடை உள்பகுதியை பார்த்துருவோம். இந்த மாதிரி அழகாக பூ டிசைன் போட்ட டைல்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது, நேர்த்தியாக இருக்குது. பாருங்கள், தேக்கு டோர் நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சேஃப்டி கேட் எல்லாம் வந்துடுது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெரிய ஹால் வந்துடுதுங்க. ஃபேனெல்லாம் போட்டே இருக்குது. தெற்கு பார்த்த வீடு. இந்த மாதிரி ஒரு இரநூத்தம்பது சதுரடிக்கு குறையாத பெரிய ஹால் வந்துடுது. பாருங்கள், இந்த மாதிரி டிவி ஷோகேஸ் எல்லாமே அருமையாக வந்துடுது. பால் சீலிங் அருமையாக இருக்குது. உள்ள ஒரு பெட்ரூமு, இங்கே இந்தியன் டாய்லெட் வந்துடுது. மேலே ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க வாட்டர் ஹீட்டர் பண்ணிக்கிறதுக்கு. இது வந்து ஒரு நூறு சதுரடி இருக்கக்கூடிய பெட்ரூமு. இந்த மாதிரி கப்போர்டு இருக்கெல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் எல்லாம் ரொம்ப நேர்த்தியாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் நம்ம கிச்சன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஆர்ச்சு டைப்பில் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. Modular kitchen.
மேலே அப்புறம் கபோர்டு இருக்குது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வருது கபோர்டு ஒர்க் போகிறாங்க. இது வெண்டிலேஷன், வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வருது. ப்ளக் பாயிண்ட் இருந்தால் கொடுத்துருக்காங்க. டேப் கனெக்ஷன் இருக்குது. வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். மேலே ஓப்பனு கிரில் போட்டிருக்காங்க. இது இன்னொரு பெட்ரூமு, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. பாருங்கள், ஒரு நூற்றி இருபது சதுரடி உள்ள பெட்ரூமு. மேலே பால் சீலிங், ஃபேன் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி கபோர்டு வந்துடுது. சுவத்துலேயே வந்து ஒரு அழகாக வந்து ஒரு டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க. உள்ள லைட் எரியுது. இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. மேலே ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஹீட்டர் வச்சுக்கலாம். ஆயிரம் சதுரடி உள்ள இந்த வீடுங்க நல்லா அருமையாக இருக்குது. சைடில் எல்லாமே இடம் விட்டு கட்டியிருக்காங்க. ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். சைடு பின்னாடி எல்லாமே இடம் போட்டிருக்காங்க, முக்கால் அடி. இந்த வீடை பற்றி மேற்கொண்டு உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள். விலை வந்து பேசிக்கலாங்க. இப்படி மாடியும் காமிச்சிட்றேன். இந்த மாதிரி வருதுங்க வீடு, ஏரியா லொக்கேஷன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருது. பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய வயல்வெளிகள், பக்கத்தில் பெரிய பெரிய வீடுகள்ங்க. பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? இந்த இந்த ஏரியாவில் தண்ணி நல்லா இருக்குங்க. பாருங்கள், விவசாயம் நல்லா இருக்குங்களா? எல்லாம் வயல்வெளிகள்ங்க நட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, அறுத்துட்டாங்க. இதெல்லாம் வந்து அறுவடை செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி பெரிய மாடி தட்டோடு வச்சுருக்காங்க மேலே. அது மேலே தரக்கோட்டை அடிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு தௌசண்ட் லிட்ரு கெப்பபிலிட்டி உள்ள வாட்டர் டேங்க் இருக்குது. தண்ணி இந்த ஏரியா சொல்ல வேணாம், நல்லாயிருக்கும். சரிங்களா? பாருங்கள், இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் பேசிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.